முக்கிய செய்தி, எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக ராமேஸ்வரம் மீனவர்கள் 32 பேரை இலங்கை கடற்படை கைது செய்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மதன் வழங்கியிருக்கலாம். மதன், விவரங்கள்.
சரவணன், அதாவது இலங்கை கடற்பரப்பிற்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்டதாக இரணியத்தீவு கடற்பகுதியில் வைத்து தமிழகத்தைச் சேர்ந்த 4 விசைப்படகு மற்றும் 32 மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்து தற்போது நடுக்கடலில் விசாரணையானது நடைபெற்று வருகிறது. அதாவது தமிழகத்தின் பல்வேறு துறைமுகங்களிலிருந்து நேற்று மீனவர்கள் மீன் பிடிப்பதற்கான மீன்பிடி அனுமதி சீட்டு பெற்று தங்களது விசைப்படகில் வலைகள், ஐஸ் கட்டிகள், மீன்பிடி உபகரணங்களை ஏற்றிக்கொண்டு மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். இந்நிலையில் தமிழக கடலோர பகுதிகளைச் சேர்ந்த மீனவர்கள் இலங்கை இரணியத்தீவு கடற்பகுதியில் எல்லை தாண்டி மீன்பிடித்துள்ளனர். இந்த நிலையில் அப்பகுதிக்கு திடீரென ரோந்து வந்த இலங்கை கடற்படை துப்பாக்கி முனையில் மீனவர்களை சுற்றி வளைத்து 4 விசைப்படகு மற்றும் 32 மீனவர்களை தற்போது கைது செய்து விசாரணையானது நடைபெற்று வருகிறது. மேலும் மீனவர்களின் விசைப்படகில் ஏதேனும் பழுது காரணமாக இலங்கை கடற்பகுதிக்குள் வந்தார்களா அல்லது இலங்கை கடற்பரப்பிற்குள் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்டார்களா என்பது குறித்து இலங்கை கடற்படை அதிகாரிகள் மீனவர்களிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். விசாரணைக்கு பின்னர் மீனவர்கள் இலங்கை கிளிநொச்சி நீதிமன்றத்தில் மீனவர்கள் ஆஜர்படுத்தப்பட்டு நீதிபதி அந்த வழக்கை விசாரித்து மீனவர்களை வவுனியா சிறையில் அடைக்கப்படுவார்கள் என எதிர்பார்க்கவும் படுகிறது. அண்மை காலமாக தமிழகத்திலிருந்து மீன்பிடிக்க செல்லும் மீனவர்களை இலங்கை கடற்படை விசைப்படகுடன் கைது செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வரும் சூழ்நிலையில் தற்போது தமிழகத்தைச் சேர்ந்த 4 விசைப்படகு மற்றும் 32 மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்த சம்பவம் தமிழக மீனவர்கள் மத்தியில் ஒரு பதட்டமான சூழ்நிலையை ஏற்படுத்தியுள்ளது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி மதன்ராஜ்.